ஆனா போட்ட மாதிரி பாருங்க.
பிரதர் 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 பின்னாடி வாங்க.
நீங்க தான் நடுவுல நிக்கிறீங்க.
நோ, அங்க போதுண்ணா.
ஏன் அங்க போகாதீங்க.
மேடம் கொஞ்சம் வெளியே வந்துடுங்க மேடம்.
கொஞ்சம் வெளியே வந்துடுங்க.
வெளியே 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 வந்துடுங்க
மேடம். வாங்க மேடம்.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா
Dean ma'am, dean madam, madam உள்ள வாங்க.
நீங்க வந்துருங்க.
ஆ ஓகே.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. நீங்க பின்னாடி வாங்க.
எங்க இங்கே போட்டுறாங்களா?
என்ன
அவங்க சேஃப்டி தான்.
அண்ணா அண்ணா இந்த பேக் எடுங்க, தெரியலண்ணா.
எடுத்துண்ணா அதெல்லாம் கொஞ்சம் இதையும் கொஞ்சம் எடுத்துண்ணா. அண்ணே அண்ணே அண்ணா இதையும் கொஞ்சம் எடுத்துண்ணா. அண்ணே
இங்க பாருங்கம்மா.
இங்க பாருமா, இங்க பாருமா.
இங்க பாருங்கம்மா.
அப்படியே
தலைவா நிக்க சொல்லுங்க தலைவா.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருமா. இங்க பாருமா. இப்ப அந்த பக்கம் போயிடுவோம்.
இங்க பாருமா, இங்க பாருமா. இங்க திரும்புமா, திரும்புங்க மாமா, திரும்புமா, இங்க பாருமா. இங்க பாருமா. இங்க பாருமா.
ஸ்டாண்டு போயிடலாமாண்ணா? பசங்க ஸ்டாண்டு போயிடலாமா?
போங்க.
ஏன் போதும்ல, ஸ்டாண்டு போயிடலாம்ல?
எல்லாரையும் கூப்பிட்றா, போலாம். நான் வருவேன்டா.
ஏ போதும், வாங்க ஸ்டாண்டுக்கு வாங்க.
கூப்பிட்றா.
வராங்கப்பா.
என்ன சார் வர மாட்டேங்கிறாங்க சார்.
வாங்க, ஸ்டாண்டுக்கு போயிடும். என்ன நடக்குது? ஒன்றும் ஆக மாட்டியா?
மேடம் அவங்க பேரே சொல்லலம்மா. பேர் சொன்னீங்களாங்க? பேர் சொல்லிட்டு போங்க. சிஸ்டர் சிஸ்டர் அந்த அம்மா பேரு, அந்த அம்மா பேர் சொன்னாங்களா? அம்மா நீங்க போகணுமா கூட?
அம்மா, எங்கம்மா தள்ளுறீங்க? ஏம்மா அவசரம் உங்களுக்கு? பொறுமையா போங்கம்மா.
கொஞ்சம் வழி விடுங்க. அதான் நிக்க வைங்க. கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. மேடம் தள்ளி வாங்க. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா. Sir sir.
First என்ன லேப்டாப் மட்டும் எடுத்து கொடுங்க.
இன்னும் ஆறு.
அண்ணா அங்கண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேடம் வருங்க மேடம். மேடம் வருங்க மேடம். அண்ணா அண்ணா இருங்க, கேமரா வந்துண்ணா. இவருண்ணா இவருண்ணா பின்னாடி தானே கேமரா.
வா முன்னாடி போ, முன்னாடி போ.
எல்லாம் வராது, அப்படியே போ. ஏய் என்ன எங்கே போட்டு வச்சிட்டீங்க? அண்ணா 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 ஒரு நிமிஷம் அண்ணா. அண்ணா தலை வருதுண்ணா, டவுன் பண்ண போகிறேன், தலை வருது, தலை வருண்ணா, கொஞ்சம் வாண்ணா, இங்கே வா அண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம்
என் ஃபோன் சவுண்டு கம்மி பண்ணிக்கணும்.
சார், ஒன் செகண்ட் சார். என்ன பூபதி இங்கே போட்டு வச்சிருக்கிறா?
நான் போலடா.
யார் யார் நம்ம ட்ரைப்படை எடுத்து வச்சிருக்க சென்டரில் போட்டு? அண்ணா இரு, நான் ஃபிக்ஸ் பண்ணி வந்துடுறேன்.
போடுங்க. சன் டிவி வேணும். வாங்க, நீ உட்கார், நீ உட்கார். ரவீனா சூப்பரண்டுக்கு சேருங்க. நீ ஒரு சேர்ல உட்காந்து வாமா, உட்காருமா, உட்காருமா, உட்காருமா. ரவி, ரவிக்கு உட்காரு சேர். ரவி உட்காருங்க.
ரவி எப்படியோ சேர் ஒன்று ஃபேன் ஃபேனு போலாம்பா, போலாமா?
போலாமா? நீங்க சொல்லுங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் மட்டுமல்லாது உலகில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாமும் கூட மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய தலைமையில் நேற்றைக்கு முன்தினம் மதுரையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் கலைஞரின் பிறந்த நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களே இன்றைக்கு பங்கேற்று கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் செம்மொழி நாளும் விருதுகள் வழங்குதலும் பல்வேறு போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்குதலும் என்கின்ற வகையில் மிக சிறப்பான வகையில் செம்மொழி நாள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் ஏழை எளியவர்கள் பயன்பெறத்தக்க வகையிலான நிகழ்வுகளை நடத்திட வேண்டும் என்கின்ற வகையிலேயும் அவர் காலத்தில் அவர் ஆற்றிய பணிகள், அவர் செய்த சாதனைகள், அவரால் இன்றைக்கு நிர்மாணிக்கப்பட்ட கட்டமைப்புகள் போன்றவற்றை நினைவு கூறுகிற வகையில் இன்றைக்கு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி அந்த வகையில் நூத்தி ரெண்டு நிகழ்ச்சிகள் அறிவுறுத்தப்பட்டது. அந்த நூத்தி ரெண்டு நிகழ்ச்சிகளை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதிலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கவர் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட விஷயங்களை, முன்மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு மீண்டும் மக்களுக்கு நினைவுறுத்துகிற வகையில் இந்த பிறந்தநாள் விழாவில் அங்கேயே சென்று இந்த கொண்டாட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று தலைமை கழகம் அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய திரு சேகர் பாபு அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் எழும்பூர் பகுதி கழகங்கள் பகுதி கழகங்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்கிற வகையில் ஒரு சிறப்பான நிகழ்வு இப்பொழுது இங்கே நடைபெற்றிருக்கிறது. ஜூன் ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய மூன்று நாட்களில் இந்த மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு, குறிப்பாக ஆண் குழந்தைகள் நாற்பத்தி எட்டு, பெண் குழந்தைகள் இருபத்தி ஏழு என்று எழுபத்தி ஐந்து குழந்தைகள் இந்த மூன்று நாட்களில் பிறந்திருக்கிறது. இந்த எழுபத்தி ஐந்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரங்கள் வழங்குகிற சிறப்புமிக்க நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கிறது. தங்க மோதிரங்கள் மட்டுமல்லாது அவர்களுக்கு தேவையான ஒரு பெட்டகங்கள், Anna Manna health powder, Himalaya kit, biscuit, தண்ணீர் கேன், குழந்தைகளின் டவல், குழந்தைகளுக்கு தேவையான துணி, கூடை, குழந்தை பெட்டு, பெட்டு, ட்ரை ஃபுட், கிண்ணம், கரண்டி, பாவா பாலா பாலாடை என்று சொல்லி ஒவ்வொரு பச்சிளம் குழந்தைக்கும் என்ன தேவை இருக்கிறதோ அவற்றை அவற்றுக்குண்டான ஒரு பெட்டகம் இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான இந்த நிகழ்வு முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாளினை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திமுகவின் சார்பில் பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுடைய முன்னெடுப்பில் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது.
பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை திரும்ப உங்க மேல வச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா உங்கள் உங்கள் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, எப்படி பாத்தீங்க?
அதாவது அவர் வந்து குற்றச்சாட்டே சொல்லாத நாள் இருந்தால் தான் நீங்கள் கேள்வியை கேட்கணும். இப்போ திரும்ப குற்றச்சாட்டு வச்சா சரியா இருக்குமா? அந்த குற்றச்சாட்டில் ஈடுபட்டவர் அவர் தான் சொல்கிறோம், என்ன பதில் சொல்லுவார்? அது வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடாது.
இல்லை
ஆதாரங்கள் தான் வெளியிடலாம், நீதிமன்றத்தை அணுகலாம். மடியிலே கனமில்லை எங்களுக்கு, வழியிலே பயமில்லை, எது வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
அது ஒரு இல்லை ஒரு செய்தியை சொல்லிடுறோம்.
நீங்கள் விளக்கணும்.
என்னன்னா, இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் இன்னைக்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய அவர் கையில் இருக்கிற அவர் வசம் இருக்கிற துறை காவல்துறை மிக சிறப்பான நடவடிக்கை எடுத்து ஐந்தே மாத காலத்தில் மிகப்பெரிய அளவிலான தண்டனையை பெற்று தந்திருக்கிறது. நீதிபதி நீதி நீதிபதி அவர்களே கூட காவல்துறையின் இந்த சிறப்பு மிகுந்த செயல்பாட்டிற்கு பெரிய அளவில் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறத நானும் கூட பார்த்தேன். அவர் என் பேரில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்றாரு. இது ஒரு குற்றச்சாட்டா? என் கையில் எண்பத்தி மூன்று வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்தில் எண்பத்தி ரெண்டு வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு ஃபோன் பண்ணாரு, எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்றாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.